ஹாய் நண்பர்களே, திருச்செந்தூர் முருகன் கோவில்ல விபூதியை ஏன் பன்னீர் இலையில வச்சு கொடுக்கறாங்கன்னு தெரியுமா? இது வெறும் பிரசாதம் இல்லைங்க, இது ஒரு வரலாற்று அற்புதம். ஒரு காலத்துல காச நோயால் பாதிக்கப்பட்டிருந்த ஆதிசங்கரர் திருச்செந்தூருக்கு வந்தாரு. அவருக்கு குணமளிக்கணும்னு நினைச்ச முருகன், நீ தமிழ பாடுன்னு கேட்டாரு. ஆனா சங்கரர், நான் எம்பெருமானுக்கு மட்டும்தான் பாடுவேன்னு மறுத்துட்டாரு. அப்போ முருகன் விளையாட்டா மறைஞ்சிட்டாரு. உடனே அங்கு வந்த எம்பெருமான் சங்கரரிடம் கண்ணை மூடி என்னை நினைத்து பாடுன்னு சொன்னாரு. ஆதிசங்கரர் பாடி முடிச்சு கண்ணை திறந்து பார்த்தா அங்கு முருகன் நின்னுட்டு இருந்தார். முருகனும் எம்பெருமானும் ஒருவரே என்ற உண்மை அவருக்கு புரிந்தது. மனம் மாறிய சங்கரர் முருகனை நினைச்சு பாடினார். அந்த பாட்டுக்கு மகிழ்ந்த முருகன் பன்னீர் இலையில் விபூதியை அவருக்கு கொடுத்தார். அதை சாப்பிட்ட அடுத்த நொடி ஆதிசங்கரரின் காசநோய் பூரணமாக குணமானது. ஆதிசங்கரரை குணப்படுத்திய அந்த அதிசயத்தின் மகிமையாத்தான் இன்றும் திருச்செந்தூர் கோவில்ல பன்னீரிலை விபூதி வழங்கப்படுது. அடுத்த முறை திருச்செந்தூர் போனா மறக்காம அதை வாங்கி சாப்பிடுங்க. ஓம் சரவணபவ.